நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. வாழ்வை அளிக்கும் வல்லவா, தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. வாழ்வை அளிக்கும் வல்லவா, தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. ஏனோ இந்த பாசமே ஏழை என்னிடமே, ஏனோ இந்த பாசமே ஏழை என்னிடமே, எண்ணில்லாத பாவமே புரிந்த பாவி மேல். உலகம் யாவும் வெறுமையே உன்னை யான் பெறும்போது, உலகம் யாவும் வெறுமையே உன்னை யான் பெறும்போது, உறவு என்று இல்லை உன் உறவு வந்ததா.
தனிமை என்றே ஏங்கினேன், துணையாய் நீ வந்தாய். தனிமை என்றே ஏங்கினேன், துணையாய் நீ வந்தாய். அமைதியின்றி ஏங்கினேன், அதுவும் நீ என்றாய். வாழ்வை அளிக்கும் வல்லவா, தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே.
புனித மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10, இறை திருவசனங்கள் 13-16. சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடர்களோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளைகளைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசீர் வழங்கினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நிறைவான ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும். இன்று இப்பொழுது வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகத்திலே மக்கள் சிறுபிள்ளையை இயேசுவிடம் அழைத்து வருகின்றார்கள். இயேசு அவர்களை தொட வேண்டும், நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர்கள் அழைத்து வருகின்றார்கள். இதை கண்ட சீடர்கள் அவர்களை அதட்டுகின்றார்கள். மேலுமாக இதை கண்ட இயேசு சீடர்களிடம் இவ்வாறு மொழிகின்றார்: சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையருக்கே உரியது என்றும், மேலுமாக சிறு பிள்ளைகளைப் போல் இறையாட்சியை ஏற்றுக்கொள்ளாதோர் இறையாட்சிக்குள் நுழைய முடியாது என்று உறுதியாக அவர்களுக்கு சொல்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்று நான் உங்களோடு இரண்டு இறை கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக, நாம் ஒவ்வொருவரும் விண்ணரசிற்குள் நுழைய வேண்டுமெனில் சிறு பிள்ளைகளைப் போல் எளிமையுடனும் நம்பிக்கையுடனும் நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதைத்தான் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 18 இறை திரு வசனம் 3 நாம் பார்க்கின்றோம். நீங்கள் மனம் திருந்தி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசிற்குள் புக முடியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று மொழிகின்றார். அன்புக்குரியவர்களே, என் மனதிலே ஒரு சந்தேகம் எழுந்தது. எதற்காக இயேசு சிறு பிள்ளைகளை எடுத்துக்காட்டாக கொண்டார்? எதற்காக அவர் பெரியவர்களையோ வயதானவர்களையோ பணக்காரர்களையோ அவர் எடுத்துக்காட்டாக எடுக்கவில்லை என்று நான் சிந்தித்து பார்க்கையிலே, சிறு பிள்ளைகள் எதற்கும் பெருமை தேடாத ஒருவராக இருக்கின்றார்கள். சிறு பிள்ளைகள் தங்களையே உயர்த்தி கொள்ள மாட்டார்கள். தாழ்மையான உள்ளத்தை கொண்டு வாழ்கின்றார்கள். தாழ்மையின் சிகரமாக அவர்கள் இருக்கின்றார்கள். இதைத்தான் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறை திருவசனம் 3 நாம் பார்க்கின்றோம். தாழ்மையான உள்ளத்தோருக்கே விண்ணரசு சொந்தம் என்று இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் திகழ்கின்றார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, சிறு பிள்ளைகள் இறை நம்பிக்கையிலும் இறை சார்பிலும் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். எப்படி தனது பெற்றோர்கள் மேல் அவர்கள் கொண்டிருந்த அந்த நம்பிக்கை நிலைத்திருக்கின்றதோ அதே போல இறைவன் மீது அவர்கள் கொண்டிருந்திருக்க நம்பிக்கை நிலைத்திருக்கின்றது. சில நேரங்களில் பெரியவர்கள் நாம் நம்முடைய திறமைகளை வைத்தும் நம்முடைய அறிவை வைத்தும் நம்முடைய செல்வத்தையும் வைத்து இறைவனிடம் பிரிந்து தூரமாக வெகு தூரம் சென்று விடுகின்றோம். ஆனால் குழந்தைகள் அப்படி கிடையாது. பெற்றோர்களை இறுக்கி பிடித்து கொள்கின்றார்கள். அதே போலதான் நாமும் கடவுளை இறுக்கி பிடித்து கொள்ள என்று அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மேலுமாக குழந்தைகள் ஒரு பாவமும் இல்லாத ஒரு தூய்மையான உள்ளத்தை கொண்டு வாழ்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நாமும் இவர்களைப் போல ஒரு பாவமும் இல்லாமல் தூய்மையான உள்ளத்தை கொண்டு வாழ என்று அழைப்பு பெறுகின்றோம். இரண்டாவதாக, இறைவனின் அன்பை நாம் குழந்தைகள் வழியாக பெற்றுக்கொள்ளலாம், குழந்தைகளிடம் நாம் காணலாம் என்ற ஒரு இறை கருத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக நாம் ஒரு குழந்தையை எடுத்தோமெனில், அந்த குழந்தையை நாம் தெரியாத முறையிலோ தெரிந்தோ தெரியாமலோ அவர்களை நாம் காயப்படுத்தும் போது அவர்கள் அந்த நொடி பொழுதே அதை மறந்துவிட்டு புன்னகையோடும் மகிழ்ச்சியோடும் மீண்டுமாக சிரித்து கொண்டே நம்மிடம் பேசுவார்கள். இதை போலத்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நாம் எப்பொழுது தவறு செய்கின்றோமோ, அவரை விட்டு நாம் வெகு தூரம் செல்கின்றோமோ, நாம் எப்பொழுது மனம் திரும்பி அவரிடம் வரும் பொழுது அவர் நம்மை உடனடியாக ஏற்று புன்னகையோடும் மகிழ்ச்சியோடும் நம்மை அவர் அரவணைக்கின்றார். இதன் மூலமாக நாம் அனைவரும் இறைவனின் அன்பை சிறு குழந்தைகளிலே நம்மால் காண முடியும். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு நற்கருணை வழிபாடிலே நாம் அனைவரும் இணைந்து ஜெபிக்கும் பொழுது நம் குடும்பங்களை இந்த நற்கருணை வழிபாட்டிலே ஒப்பு கொடுத்து குழந்தைகளைப் போல நாமும் ஒரு உன்னத மனிதர்களாக வாழ்வோம், இறையாசீர் பெறுவோம். ஆமேன்.
பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். வான் உயர்வான் மண்டலத்தில் அவரை புகழ்ந்து பாடுங்கள்.
பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எக்காள தொனி முழங்க அவரை புகழ்ந்து பாடுங்கள். வீணையுடன் யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுங்கள். பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. முரசொலித்து நடனம் செய்து அவரை புகழ்ந்து பாடுங்கள். நரமிசைத்து குழலூதி அவரை புகழ்ந்து பாடுங்கள். பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நாதமிகு தாளத்துடன் அவரை புகழ்ந்து பாடுங்கள். கைதாள ஒலி முழங்க அவரை புகழ்ந்து பாடுங்கள்.
பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவருடைய செயல்களுக்காய் அவரை புகழ்ந்து பாடுங்கள். அவருடைய மாட்சிமைக்காய் அவரை புகழ்ந்து பாடுங்கள். பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஒரு சில மணித்துளிகள் அமைதியாக நமது தேவைகளுக்காக இறைவனிடம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
மாண்புயரிவ்வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென். வானினின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திரு உடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகி இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அனைவரும் தலைவணங்கி இறைவனின் ஆசிரை பெறுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.